கட்டை ஆட்டம் காட்டுகிறது ஒவ்வொரு மனிதனையும், ஒவ்வொரு மனிதனையும் அது ஏமாற்றுகிறது. மனிதன் மாயை என்றோம். அதனால்தான் நீங்கள் கொஞ்சம் நேரம் காணப்பட்டு பின்பு காணப்படாமற் போகின்ற புகையை போன்றவர்கள். மனிதன் மாயை. எதை சாதித்தாய்? ஸ்கூலுக்கு போனோம் கஷ்டப்பட்டு, படித்தோம் கஷ்டப்பட்டு, பாசானோம் கஷ்டப்பட்டு, கல்யாணத்தை பண்ணின மனைவி வேண்டும் என்று பிள்ளைகளை பெற்றாய், அந்த பிள்ளைகளை பெரியவனாக்கினாய், அவர்களை படிக்க வைத்தாய், அவர்களுக்கு கல்யாணத்தை பண்ணின. அதுக்கப்புறம் நீ மாயமாகி போவாய். பிறகு உனக்கும் எனக்கும் அந்த மிருகத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? உண்டு. தேவனுடைய ஆத்துமாவை உடையவனாய், தேவனுடைய ஜீவனை உடையவனாய், ஆத்துமா ஜீவன் சுவாசம் உடையவன் நீ. பூமியின் மீது தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக வந்த ஆத்துமாவாகிய நீ ஆத்துமாவாகிய உனக்காக சிந்திக்க விடாமல் மண்ணிலிருந்து பிறந்தது எனவே மண்ணிலிருந்து வந்தவைகளுக்காக அலைந்து திரிந்து திண்டாடி மன்றாடி கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா என்று ஒவ்வொரு நொடியும் உன்னை பின்தொடர்ந்து உன் மதியை மயக்கி அது வாழ்ந்து அதன் வாழ்வை வாழ வைத்துக் கொண்டு ஒரு நாளில் உன்னை இந்த தேகத்திலிருந்து, இந்த கட்டையிலிருந்து, இந்த சரீரத்திலிருந்து போ. அதுதான் நம்முடைய சாவு. உன்னை துரத்தி விட்ட நாளில், என்னை இந்த சரீரம் துரத்தி விட்ட நாளில் எங்கு போக வேண்டும் நான்? இந்த கட்டை நல்லதல்ல.